திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. விஷஜுரம், குளிர் காய்ச்சல், தொண்டை நோயிலிருந்து நீங்கி குரல் வளம் பெறவும் செய்வினையால் வரும் துன்பங்களை நீக்கவும் ஓத வேண்டிய பதிகம் திருநீலகண்ட பதிகம். பாடல் 11, இறுதி பாடல். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடி கண் திறம்பயில் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும் கூடுவரே. பாடலின் பொருள்: பிறப்பெடுத்த இப்பிறவியிலேயே சிவபிரான் திருவடிகளை விரும்பி வழிபடின் முக்தி பேறு அடையலாம். மீண்டும் பல வினைகளால் பிறப்பு உளதாயின் தேவர்களின் தலைவனாகிய சிவபெருமான் திருவடிகளின் பெருமைகளை அறிந்த ஞான சம்பந்தன் அருளிய இத்திருப்பதிகத்தை செந்தமிழ் பாடல்கள் பத்தையும் ஓத வல்லவர்களாயின் அவர்கள் இமையவர்கள் நிறைந்த வானுலகில் அவ்வானவர் கோனோடும் கூடி மகிழும் பதவியை பெற்று இன்புற்று வாழ்வர் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.